எங்கள் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்குவதற்கான உணவுப் பொருட்கள் பெங்களூரில் இருந்து மாலை ஐந்து மணி முதல் ஐந்து புள்ளி ஒன்று ஐந்து மணிக்குள் புறப்பட்டு விழுப்புரம் குடோனுக்கு டிசம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இல் வந்து சேர்ந்தது. இருபத்தாறு கிலோ எடை அளவுள்ள உணவுப் பொருட்கள் கொண்ட ஆயிரம் முட்டைகள் வந்துள்ளன. ஒன்று ரேஷன் கிட், ஒன்பது கிலோ அரிசி, ஆறு கிலோ துவரம் பருப்பு, ஆறு கிலோ பருப்பு, இரண்டு கிலோ போட்டா, ஒன்று கிலோ உப்பு, இருநூறு கிராம் ஹல்டி சாம்பார் பவுடர், நூறு கிராம் கீல், இம்லி நூறு கிராம். இரண்டு எண்ணெய் இரண்டு புள்ளி ஐந்து லிட்டர். மூன்று இருபத்தாறு கிலோ தனி அரிசி பை. ஆயிரம் குடும்பங்களுக்கு தோராயமாக ஐம்பது லட்சம் செலவாகும். மகத்தான சாதனை புரிந்த திருச்சி சேவை ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. திருச்சி சேவை ஐயா ஏற்பாடு செய்துள்ள இந்த உணவுப் பொருட்களை விழுப்புரம் மாவட்ட அன்பு வழி அறப்பணி மன்ற தலைவர் திரு காந்தி அவர்கள் தலைமையிலான குழுக்கள் விரைவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்க உள்ளன.